3.86 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள சார் பதிவாளர் அலுவலகத்திற்கான புதிய கட்டடம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். சென்னை பெரியமேட்டில் 3.86 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள சார் பதிவாளர் அலுவலகத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை பெரியமேடு பகுதியில் 3.86 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள சார் பதிவாளர் அலுவலகத்திற்கான கட்டிடத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். இந்த விழாவில் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, சென்னை மேயர் பிரியா உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்களும் அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகள்.